அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உபாசகர் பார்வதி அம்மா பேசுகிறேன். என்ன அப்படின்னா, நம்ம பக்தர் ஒருத்தர் அவங்களுக்கு தாய் பராசக்தி நினச்ச காரியம் நிறைவேற்றி கொடுத்ததுனால சீர் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி அவங்களே பேசுவாங்க. சொல்லுங்கம்மா.
என் பையன் ரொம்ப குடியாக இருந்ததுங்க. மூணு வருஷமாக கல்யாணம் ஆகி ச கல்யாணம் ஆகி மருமக சத்தம் போட்டு போயிடுச்சு.
கொஞ்சம் சத்தமாக.
இப்போ தானாக வந்துருச்சு. இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் நாலு மாதம் ஆச்சு. பையனும் நல்லா இருக்கிறான். அதனால் அம்மாவுக்கு விருப்பப்பட்டதை செய்யலான்ட்டு சீர் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம்.
சீர் கொண்டு வந்து
இன்னும் எங்களுக்கு பையனுக்கு குழந்தை இருக்கணும்னு வேண்டியிருக்கிறோம். அது அம்மா நிறைவேற்றி கொடுக்கணும். ஆ வணக்கம்.
வணக்கம்.
One hour later.
அனைவருக்கும் வணக்கம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி விசேஷ நாள் ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் அப்படின்னா எதனால் நம்ம இவ்வளோ சிறப்பாக அம்மனுங்களுக்கெல்லாம் கொண்டாடுறோம் அப்படின்னா, அம்மன் வந்து பூலோகத்துக்கு முதல் முதல் வந்து அவதரித்த தினம், அம்மாவுக்கு பிறந்த தினம். அம்மா அப்படின்னா எல்லா கடவுள்களும் பெண் தெய்வங்கள், எல்லா பெண் தெய்வங்களும் சக்திகள், எல்லா சக்திகளுக்கும் இன்றைக்கி பிறந்த நாள். அதனால தான் ஆடிப்பூர திருநாள் பண்ணுறாங்க. அவங்க பிறந்த நட்சத்திரம் இன்றைக்கி ஆடி மாதத்தில். அதனால் ஆடி பூரத்துக்கு அம்மனுக்கு வளகாப்பு பூஜை, வளையல் மாலை, ரொம்ப மங்களகரமாக எல்லாமே சிறப்பாக பூஜை நடக்கும். எல்லா கோவில்லையும் நடக்கும். எல்லா சக்திகளுக்கும் இது ஒரு சிறப்பு வழிபாடு. அதனால தான் இந்த ஆடி பூர திருநாளை வந்து நல்லா கொண்டாடுறாங்க. மக்களெல்லாம் சிறப்பாக அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி வணங்குறாங்க. வீட்லேயும் விசேஷமாக தெரிஞ்சவங்க வீட்டில் நிறையா விசேஷம் பண்ணி பூஜை பண்ணுவாங்க.
இது வந்து ரொம்ப சிறப்பு. பண்ணும்போது நீங்கள் எல்லா சக்திகள் இடத்துலையும் போய் வேண்டும் பொழுது எந்த கோவிலுக்கு போய் வேணுனாலும் உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வரம் கிடைக்கும், பலன் கிடைக்கும். இந்த நாளில் ஆடி பூரத்தன்னைக்கு நீங்கள் போய் அம்மனை தரிசனம் பண்ணுனா உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இருக்கிற பீடை பிணி பிரச்சனைகள் எல்லாமே சகல பிரச்சனைகளும் தாய் பராசக்தி தீர்த்து வைப்பா.